அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ரவிச்சந்திரன், திருச்சி மாவட்டம் மேட்டுப்பாளையத்திலிருந்து பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு முக்கியமான வீடியோ பதிவு. இந்த பதிவு வந்து எது சம்மந்தப்பட்ட பதிவு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் என்கிட்ட ஒருத்தங்க ஜாதகம் பார்க்க வந்தாங்க. அந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சுருக்காங்க. 10 பொருத்தம் பார்த்துருக்காங்க. ஜாதகத்தில் வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாகி இது வரைக்கும் அவங்களுக்கு குழந்தை இல்லை. என்கிட்ட எடுத்துகிட்டு வரும்போது பார்த்தாங்க, அந்த ரெண்டு பேருக்கும் நான் திருமண பொருத்தம் பார்த்தேன். ஒரு குறிப்பிட்ட பொருத்தமெல்லாம் நல்லாவே இருந்துச்சு. இது வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான ஒரு பதிவு. ஆனால் ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையுமே 5ஆம் இடத்தோட செவ்வாயும் சனியும் ராகுவும் தொடர்பு கொண்டுச்சு. ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையுமே பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம் சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் தொடர்பு கொள்ளும்போது அவங்களுக்கு புத்திரர் பிறப்பது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தாமதமாகும் அல்லது தடையை கூட கொடுத்துரும், லக்னாதிபதியின் வலுவுக்கேற்ப. இப்போ லக்னாதிபதி வந்து வலுவாய் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5ஆம் பாவத்தையும் 9ஆம் பாவத்தையும் செவ்வாய் பகவானும் சனி பகவானும் மற்ற ராகு பகவானும் இணைஞ்சு ஒரு பாவத்தில் வந்து செயல்படும் போது அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அந்த குழந்தை சம்மந்தப்பட்ட பிரச்சனை வந்தே தீருது. ஓகேங்களா? சரி, ரெண்டு பேருடைய ஜாதகத்திலுமே இதற்கு செவ்வாய் சனியுடைய தொடர்பு, ராகு பகவானுடைய தொடர்பு வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துக்கு இருக்குது. எந்த அடிப்படையில் இந்த திருமணத்துக்கு ஜோதிடர்கள் வந்து குறித்து கொடுத்தாங்கன்னு எனக்கு இது வரைக்கும் தெரியல. அந்த பொண்ணு 10 வருஷத்துக்கு அப்புறம் வந்து என்னுடைய அலுவலகத்தில் வந்து உக்காந்து அழுவுது. நான் சொன்னேன்மா, இன்னைக்கு வந்து என்கிட்ட இந்த அளவு பேசுகிறீங்களாம்மா, முன்கூட்டியே நீங்கள் நம்மக்கிட்ட வந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சொல்யூஷன் கொடுத்துருக்கலாம் இல்லம்மா அப்படின்னு நான் எவ்வளவோ வந்து அவங்கக்கிட்ட எடுத்து சொன்னேன். இதே மாதிரி லக்னம், லக்னாதிபதி ரெண்டுமே ரெண்டு பேருக்குமே வீக்காக இருக்குது. 5ஆம் இடத்தோட செவ்வாய் சனியுடைய தொடர்பும் ராகு பகவானுடைய தொடர்பும் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா இந்த திருமணம் வந்து திருமணத்துக்கு பிறகு வரக்கூடிய அந்த குழந்தை பேர், நம் மனிதனுடைய வாழ்க்கைக்கு அதுக்கு அடுத்த கட்டத்துக்கு நம்ம போகிறதே நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். நம்ம இந்த பூமிக்கு வந்ததுக்கான ஒரு அடையாளம், ஒரு ஐடென்டிஃபிகேஷன் வந்து என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய குழந்தைங்க தான். அப்போ அப்படிப்பட்டவங்களுக்கு தனக்கு அப்புறம் வந்து தன்னை பாதுகாக்கிறதுக்கு ஒருத்தங்க வேணும் அப்படின்னா அது குழந்தைங்க தான். அந்த குழந்தைக்கான அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஜாதகத்திலையும் மிகப்பெரிய காம்ப்ளிகேட் இருக்குது. இதில் நான் நட்சத்திர சார அமைப்பு எல்லாமே பார்த்தேன், அதெல்லாமே பார்த்தேன், அதில் நல்லாவே தான் இருக்குது. ஆனால் நல்லா பார்த்துங்க, நட்சத்திர சாரம் தான் நல்லா இருக்குன்னு சொல்லிக்கிறேன் தவிர ரெண்டு பேருமே செவ்வாய் பகவானும் சனி பகவானும் ராகு பகவானும் 5ஆம் இடத்தோட தொடர்பு கொள்ளும்போது நீங்கள் எப்படி சாரம் நல்லா இருந்தாலும் இந்த ஜாதகம் வந்து குழந்தை பேருக்கு மிகப்பெரிய தடையாக இருக்குது. அவங்க வந்து ஐவிஎஃப்ல போகிறாங்களோ இல்லை வேறு மருத்துவ முறையில் வேறு எந்த சிகிச்சை முறைக்கு போகிறாங்களோ இது கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஆனால் அவங்கள நான் தேர்த்தின விஷயம் வந்து உண்மையாலுமே எனக்கு ரொம்ப மனசு சங்கடம். தயவு செய்து என்னுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நீங்கள் 10 பொருத்தம் பார்க்காதீங்க. அதற்கு பதிலாக ஜாதகத்தில் இருக்கிற கட்டம் பொருத்தம் பாருங்கள். லக்னமும் லக்னாதிபதியும் நல்லா இருக்கிறாரான்னு பாருங்கள். எதையும் கடவுள் கொடுக்கறத நம்ம அனுபவிக்கக்கூடிய கிரகம் வந்து லக்னமும் லக்னாதிபதியும் தான். அதனை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்து அதிபதி, ஐந்தாம் இடத்துக்கு குரு தொடர்போ, ஐந்தாம் இடத்துக்கு சுக்கிரன் தொடர்போ, ஐந்தாம் அதிபதி குருவின் சுக்கிரனின் தொடர்போ, இங்கெல்லாம் வந்து ஐந்தாம் அதிபதி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து வாரிசு இருக்கும். சரி, அதே மாதிரி சந்திரனுக்கு 2லயும் 8லயும் ராகு கேது இருந்துச்சுன்னா அவர்களுக்கும் இந்த லக்னத்துக்கு ஐந்தாம் பாவ பலன் நல்லா இருக்கான்னு சொல்லி பார்த்துட்டு தான் நம்ம வந்து முடிவு பண்ணுவோம். பத்தாம் பொதுவாக ஒரு ஜாதக பஞ்சாங்கத்தில் பார்த்துட்டு நம்ம திருமண பொருத்தம் பார்த்து திருமணம் செய்யும் போகும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுங்கிறது இன்னைக்கு காலையில் நான் பார்த்த ஒரு ஜாதகத்தினுடைய அடையாளமே எனக்கு நல்லா சொல்லப்படுது. வருங்காலத்தில் இந்த 2 ஜாதகத்தையும் நான் வந்து போன முறை வாழப்பாடி மீட்டிங்கில் நான் பேசினேன். அது நல்ல ஒரு இதுக்கு போயிருக்கு, நல்ல ஒரு வரவேற்பு இருக்குது. அதே மாதிரி ஏதாவது ஒரு மீட்டிங்கில் பேசும்போது இந்த 2 ஜாதகத்தையும் போட்டு விளக்குறேன். ஏன்னா இது வந்து நானாகவே சுயமாக வந்து யூடியூப்பில் வந்து நான் போடக்கூடிய வீடியோ. எனக்கு அந்தளவு இன்னும் யூடியூப் ஞானம் இல்லை, கண்டிப்பாக கற்றுக்குவேன். கற்றுக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா இதற்கான ஒரு அமைப்பு வந்து நான் ரொம்ப தெளிவாக உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஓகேங்களா? இப்போதைக்கு அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சாராம்சத்தை மட்டும் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். எனவே 10 பொருத்தம் மட்டும் பார்க்காதீங்க. 10 பொருத்தமே வேண்டாம்னு நான் சொல்கிறேன். 10 பொருத்தம் பார்க்காதீங்க. ஆனால் ஜாதகத்தில் இருக்கிற கட்ட பொருத்தம் பாருங்கள், அதுதான் ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி இந்த பதிவு வந்து ஒரு விழிப்புணர்வுக்கான பதிவு. ஜாதக கட்டத்தை பார்த்து நீங்கள் திருமணம் செய்யணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள். நன்றி, வணக்கம்.